அனைவருக்கும் வணக்கம். எனது கவிதைகளில் அடுத்த கவிதையாக மாய நதி நான். அழகான நினைவுகளாய் மனதுள் பதுங்கித்தான் உள்ளது சில நினைவுகள். அவற்றை மீட்டுப் பார்த்திட என்றும் நினைத்ததில்லை நான். அவற்றை மீட்டுப் பார்த்திட என்றும் நினைத்ததில்லை நான். என்றும் அழகான நினைவாகவே பொத்தி வைத்துள்ளேன். என்றும் அழகான நினைவாகவே பொத்தி வைத்துள்ளேன். இதை மீட்டத் தொடங்கினால் அழகான நினைவுகளைத் தொடர்ந்து, இதை மீட்டத் தொடங்கினால் அழகான நினைவுகளைத் தொடர்ந்து அந்த ஆழமான இரவுகளும் அழுகையிலேயே கரைந்த பகலிரவும் அடுத்தடுத்து என் கண் முன்னே விரிந்திடும். இவற்றை மீட்டத் தொடங்கினால் அழகான நினைவுகளைத் தொடர்ந்து அந்த ஆழமான இரவுகளும் அழுகையிலேயே கரைந்த பகலிரவும் அடுத்தடுத்து என் கண் முன்னே விரிந்திடும். சுயத்தை அறவே வெறுத்து ஏதோ ஒரு அவசரத்துள் என்னையும் என் நினைவுகளையும் புதைத்து என்னையும் என் நினைவுகளையும் புதைத்து ஓடிக்கொண்டிருக்கின்றேன் ஓடிக்கொண்டிருக்கின்றேன் அழகானதொரு மாய நதியாக.